அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம உடலில் ஏவல் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஏவல்னா என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மாந்திரிகத்தில் ஒரு தெய்வத்தையோ இல்லை ஒரு துஷ்ட சக்திகளையோ இல்லை ஒரு துர்தேவதைகளையோ இன்னொரு ஒரு மேலே ஏவி விடுவதற்கு பேர் தான் ஏவல் அப்படிங்கிறது சொல்லப்படுறோம். சரிங்களா? இது போல் ஏதோ ஒரு தெய்வத்தையோ துஷ்ட சக்தியோ துர்தேவதைகளையோ நம்ம மேலே ஏவி விட்டாங்க அப்படின்னா நம்ம உடலில் எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது ஏவல்கள்லையே பல வகையான ஏவல்கள் இருக்குது. சரிங்களா? அதாவது நம்மளுடைய விஷயத்துக்கு தகுந்த மாதிரி மாந்திரிகர்கள் என்ன செய்வாங்கன்னா ஏவல் முறையை பண்ணுவாங்க. சரிங்களா? அதாவது முதல் வகையான ஏவல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா காரிய ஏவல். இந்த காரிய ஏவலை எதற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு வர்றதுக்காக அந்த காரிய ஏவலை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? காரிய ஏவலை பயன்படுத்தினோம். அதாவது குறிப்பிட்ட ஒரு காரியத்தை மட்டும் செய்வதற்காக மட்டும் இந்த துர்தேவதையோ இல்லை தெய்வத்தையோ அவ உடம்புல ஏவி விட்டு அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுக்காக இந்த காரிய ஏவலை வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? இந்த துஷ்ட சக்தி அவர் உடம்புல புகுந்து, அதாவது ஒரு தெய்வத்தையோ இல்லை ஒரு துர்தேவதைகளையோ இல்லை ஒரு துஷ்ட சக்திகளையோ ஒரு ஒரு உடம்புல ஏவி விட்டு அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி மாந்திரிகர்கள் ஏவல் பண்ணி விடுவாங்க. அது அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காரியத்தை மட்டும் செஞ்சு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வந்துடும். சரிங்களா? அந்த மாந்திரிகர்கிட்ட வந்துடும். இதுக்கு பேர் தான் என்ன செய்யணும்னா காரிய ஏவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த காரிய ஏவலை அவங்க மேலே பயன்படு பிரயோகம் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது காரிய ஏவல்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நபரை ம மனநிலையை மாற்றி இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அந்த ஏவல்கிட்ட என்ன செஞ்சுருப்பாங்கன்னா சொல்லி அந்த ஏவல் முறையில் அனுப்பி விட்டோம் அப்படின்னா, அவர்கள் ஓடி போனவங்க உடம்புல புகுந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபரை இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அதோடைய வேலை முடிஞ்ச பிறகு அந்த ஏவல்ங்கிறது வெளியேறிடும். சரிங்களா? இதுக்கு பேர் தான் காரிய ஏவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாரண ஏவல். சரிங்களா? இந்த மாரண ஏவலை எதற்காக மாந்திரிகர்கள் பயன்படுத்துவாங்க அப்படின்னா, அதாவது எதிரிகளை அழிக்கிறதுக்காக இந்த மாரண ஏவலை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அதாவது இந்த மாரண ஏவல் ஒருவர் உடம்புல வந்து ஏவி விட்டுட்டாங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா அதாவது அவரை அழிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை அது செய்யும். சரிங்களா? இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பைக் ஓட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க ஒரு சில பேர்கள், இல்லைன்னா வாகனங்களில் ஒரு சில பேர்கள் போய்கிட்டு இருப்பாங்க.
சரிங்களா? இந்த மாதிரி போய்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது என்ன செய்யும் அப்படின்னா ஏதாவது ஒரு விபத்துகளை உண்டு பண்ணி மரணம் மரணத்தை உண்டு பண்ணும். ஒரு சில பேர்கள் என்ன செய்யும் அப்படின்னா எதுக்குத்தான் தற்கொலை பண்ணி செத்து போவாங்கன்னே தெரியாது. ஒரு சில பேர்கள் தூக்கு மாட்டி இறந்து போயிடுவாங்க. ஒரு சில பேர்கள் குளத்துல வந்து விழுந்து இறந்து போயிடுவாங்க. ஒரு சில பேர்கள் வந்து ஏதாவது ஒரு வண்டிகளில் அவங்களா போய் மோதி இறந்து போயிடுவாங்க. இது போல் தானாக மரணத்தை அவங்களே தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை என்ன செஞ்சிடணும், உருவாக்கி விட்டுரும். இதுதான் மாரண ஏவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பிணி ஏவல். சரிங்களா? இந்த பிணி ஏவல் தான் இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர்களுக்கு பண்ணுறாங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா வச்சுக்கோங்க, பிணி ஏவல் எப்படி இருக்கும் அப்படின்னா உடல்ல ஏதாவது ஒரு பகுதிகளில் வலி இருக்கும், இல்லைன்னா உடல்ல ஏதாவது ஒரு பகுதியில் செயலிழந்து போய் நித்தம் நித்தம் வாழ்க்கையில வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் நரகத்துல என்ன செய்வாங்கன்னா அனுபவிச்சு அந்த வலியினால துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஏவல். சரிங்களா? மரணங்கிறது வந்து ஒரு மரணம்ங்கிறது ஒரு நொடியிலேயே முடிஞ்சு போகக்கூடிய ஒரு விஷயம், அதுவோட ஒரு விஷயம் கிடையாது. இந்த பிணி ஏவல் அப்படின்னா வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வந்து அனுபவிச்சு வேதனைகளை அனுபவிச்சு மரணம் உண்டு பண்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு செயல். சரிங்களா? இதுக்கு பேர் தான் பிணி ஏவல்னு சொல்லுவாங்க. இந்த பிணி ஏவல்னால ஒரு நபர் பாதிப்படைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஏவல் என்ன பண்ணும் அப்படின்னா உடல் ரீதியாக உபாதைகளை உண்டு பண்ணும். இல்லைன்னா உடல்ல ஏதாவது ஒரு பகுதிகளில் செயலிழக்க வச்சிரும். இந்த நெஞ்சு வலி என்ன செய்யும், நெஞ்சு வலிகள் உருவாக்கும். சரிங்களா? ஏதாவது உடல்ல வயிற்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது போல ஏதாவது உடல் ரீதியாக ஒரு வலிகளையும் அந்த வலியினால நம்ம காலம் முழுக்கும் கஷ்டப்படுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுதான் பிணி ஏவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மூணு ஏவல்களுக்குள்ளேயே எல்லா ஏவல்களுமே அடக்கம். சரிங்களா? அடக்கம். இந்த மாதிரி ஏவல்கள்ல இப்படி பாதிப்பு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நான் இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் ஒரு ஒரு உடம்புல இருக்கும். சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து பொதுவாகவே ஒருவர் வந்து ஏவல்னால பாதிப்பு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடல்ல எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த டைம் பார்த்தாலுமே ஏப்பம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். கொட்டாய் கொட்டாயோ ஒரு சில பேர்களுக்கெல்லாம் வர ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்துருச்சு அப்படின்னாவே முக்கியம் ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் உடல்ல வந்து ஏவல் பிரச்சனை தான் இருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது தான். சரிங்களா? அடுத்ததை பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கு புலப்படாத நோய்கள்லாம் உடல் ரீதியாக வர ஆரம்பிக்கும். மருத்துவமனையில போய் காட்டினாலும் டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன செய்வோம், ஆனால் அந்த நோய்ங்கிறது வந்து குறைஞ்ச பாடே இருக்காது. அது மாதிரிதான் சொல்றது, மருத்துவத்துக்கு புலப்படாத வகையில நோய் நொடிகள் உண்டாகும். சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுவும் ஏவல் பிரச்சனை தான். அதே போல இந்த ஏவல்னால ஒரு நபர் பாதிப்படைஞ்சிட்டாங்க அப்படின்னா படுத்து படுத்து தூங்கணுங்கிறத நினப்பு வரும், குளிக்கணுங்கிற நினப்பு வராது. ஒரே சோர்வா சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. சரிங்களா? எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் ஒரு அப்படியே ஒரு இடத்துல முடக்கப்பட்ட நிலைகளில் இருப்பாங்க. சரிங்களா? ஒரு சோம்பேறித்தனத்தை இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்சியெல்லாம் விகாரமாக இருக்கும். அவங்க பண்ணக்கூடிய ஏவலை பொறுத்து அந்த ஏவல் எந்த தேவதையை வச்சு ஏவல் பண்ணுறாங்களோ அந்த தேவதையுடைய முகம் வந்து மாற ஆரம்பிக்கும். சரிங்களா? கண்களில் கருவிளையம் விழுந்து நைட்லாம் தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் என்ன செஞ்சிருவாங்கன்னா பாதிக்கப்படுவாங்க. இதெல்லாம் ஏவலுக்கு உண்டான அறிகுறிகள். சரிங்களா? எந்த வேலையுமே செய்யணும்னு தோணாது. சரிங்களா? அந்த மாதிரி ஏவல்னால ஒரு நபருக்கு பாதிப்படைஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் கட்டாயம் இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டேரியை வச்சுலாம் ஏவல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அடிக்கடி உதிரப்போக்குங்கிறது வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நம்ம பெண்களுக்கெல்லாம் காட்டேரி ஏவல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த உதிரப்போக்கு மாதவிடாய் நேரங்களில் உதிரப்போக்கு தொடர்ந்து கண்டினியூவாக போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? நிற்கவே நிற்காது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த காட்டேரி ஏவல் பண்ணாங்க அப்படின்னா அடிக்கடி விபத்து விபத்து ஏற்பட்டு க இரத்த காயம் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி முனீஸ்வரன் ஏவல் பண்ணாலுமே விபத்துகளை அடிக்கடி விபத்து நடந்துக்கிட்டே இருக்கும். எங்கே போனாலும் பைக்கில் ஆக்சிடென்ட் ஆயிரும், காரில் ஆக்சிடென்ட் ஆயிரும். இந்த மாதிரி ஏவல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா அது முனீஸ்வரனுடைய ஏவல் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு ஒரு தேவதைகளை வச்சு இது இந்த ஏவல்ங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி ஏவலில் ஒரு நபர் பாதிப்படைஞ்சிட்டாங்க அப்படின்னா இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா இதுக்கு சரி பண்ணுறதுக்கும் ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாந்திரிகர்களும் ஒவ்வொரு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்கள் என்ன செய்வாங்க, ஏவலை வந்து சம்காரம் பண்ணுறதற்கு என்ன செய்வாங்க, யாகம் வளர்த்து அந்த யாகத்தில் அந்த ஏவலை வந்து சம்காரம் பண்ணுவாங்க. ஒரு சில பேர்கள் வந்து எந்திரம் உருவாக்கி அந்த எந்திரத்தை சுருட்டி பாதிக்கப்பட்ட நபர்கள் உடலில் கட்டிக்கிற சொன்னோம் அப்படின்னா அந்த ஏவல் அந்த உடலில் இருக்க முடியாது, அந்த ஏவல் வந்து வெளியாக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியும் ஒரு சில மாந்திரிகர்கள் கடைபிடிப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா தெய்வ மந்திரங்களை என்ன செய்வாங்கன்னா பாதிக்கப்பட்ட நபர் உச்சரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதோடைய வைப்ரேஷனால் உடலில் ஏவல் வந்து இருக்க முடியாது. இது போலையும் என்ன செய்வாங்க, ஏவல் முறைகளை விரட்டுவாங்க. ஒரு சில பேர்கள் மூலிகை முறைகள்னாலையும் ஒரு சில பேர்கள் மை முறைகள்னாலையும் ஒவ்வொருத்தவரும் ஒவ்வொரு முறைகளை என்ன செய்வாங்கன்னா ஏவல் முறைகளை கையாளுவாங்க. ஒரு சில பேர்கள் ஏவல் முறையில் பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா உடனே நீங்கள் கையாளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தெய்வ வழிபாடுகளை அதிகம் ஏற்படுத்தணும். தெய்வ மந்திரங்களை அடிக்கடி நீங்கள் உச்சரிக்கணும். வீட்டில் தெய்வ வழிபாடுகளை தினசரி நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு வந்தாவே போதும், ஏவல் வந்து ஏவல்னால நம்ம தொந்தரவு கொடுக்க முடியாது. சரிங்களா? இந்த மாதிரி வழிபாடுகளை கட்டாயம் பண்ணணும். அதுக்காக அது வந்து செய்ய விடுதில்ல, அந்த சில பூஜைகளை எல்லாம் செய்ய விடாது உங்களை. அந்த செய்ய விடாமல் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம கடைபிடிக்கும் தொடர்ந்து நம்ம செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் நம்ம கடைபிடிக்கும் போது ஏவல் வந்து கட்டுப்பட ஆரம்பிச்சிடும். அதே சமயம் ஒரு நபர் ஏவல்னால பாதிக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னா உடனே ஏதாவது ஒரு மாந்திரீகர்களையோ ஏதோ பார்த்து உடனடியாகவே அதை சரி பண்ணிக்கிறணும். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம்னு தொடர்ந்து வளர விட்டுற பிறகு அந்த ஏவல் வந்து உங்கள் உடலில் இருந்து என்ன செஞ்சுக்கிறோம், பழகிக்கிறோம். அப்புறம் அந்த ஏவலை நம்ம விரட்டும் போது ரொம்ப சிரமப்பட்டு தான் விரட்ட வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அதனால இந்த மாதிரி மாந்திரீக பிரச்சனையில ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க பாதிப்படைஞ்சிட்டிங்க அப்படின்னா உடனே ஏதாவது ஒரு மாந்திரீகர்களை பார்த்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்னா சரி பண்ணிக்கிறணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.